Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது ஒரு சென்ட்லேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 1 BHK plan வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதோட பிளானை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 24 அடி 3 இன்ச்சு இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 19 அடி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு சென்ட் தான். அந்த ஒரு சென்ட்லேயே வந்து நம்ம ஒரு 1 BHK வந்து நீட்டாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே வெஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து வாஸ்து பிளான் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான காரியம். ஏன்னா வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து வாஸ்துப்படி வந்து பிளான் பண்ண முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோடு நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து இந்த இடத்துல இருக்குது. மெயின் டோர் வந்து உள்ள வந்தீங்கன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 22 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ பெரிய ஹால் வேணும் அப்படிங்கிறது கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் வந்து அங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் 8 அடிக்கு 7 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் கிச்சன் நம்ம எப்போவுமே வந்து பண்ணுவோம். ஸோ அதில் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து 1 BHKங்கனால இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 8 அடிக்கு 9 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து 4 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த சவுத், இது வந்து வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், மாஸ்டர் பெட்ரூம். ஸோ அதே மாதிரி வந்து மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே செட்டில் வந்து பிளான் பண்ணணும் அப்படிங்கிறனால எதுவுமே வந்து பெருசாலாம் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 20 அடி அப்படிங்கிறனால இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நார்த் சைடில். அடுத்தது வந்து நேரு இங்கே டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஈஸ்ட் சைடில் ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நான் ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில் west facing 1 BHK plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.